அனைவருக்கும் வணக்கம். VAIGAI ACADEMY சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறள் பாடத்தில் கல்வி அதிகாரம், இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள்கள் மற்றும் அதனுடைய சொல்பொருள் விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அதிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான அதிகாரம், எளிதாக நமக்கு வந்து புரியக்கூடிய அதிகாரம். நம்ம வந்து ஸ்கூலில் படிக்கும்போதே இதில் இருக்கக்கூடிய நிறைய திருக்குறளை வந்து மனப்பாடமாக படித்து வச்சுருப்போம். அதனுடைய சொல்பொருள் விளக்கத்தையும் நம்ம வந்து படித்து வச்சுருப்போம். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. முதல் குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கசடற அப்படின்னா எப்படி பிரிக்கணும்? கசடு கூட்டல் அற. நல்லா வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. கசடற அப்படின்றத கசடு கூட்டல் அற அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். கசடு அப்படின்னா குற்றம், சரிங்களா? அற அப்படின்னா குற்றமற, சரிங்களா? குற்றம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நிற்க அப்படின்னா கற்றவாறு நடப்பது. ஒரு நூலை படிக்கும்போது குற்றமற கற்க வேண்டும், சரிங்களா? நமக்கு வந்து ஒன்று புரியலை அப்படின்னா அதற்கான விளக்கத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு யார்ட்டையாவது வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூகுளில் வந்து தேடி பார்த்துக்கலாம், இல்லை ஸ்கூல் புக்கில் வந்து பார்க்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மெட்டீரியல் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அதற்கான விளக்கத்தை வந்து தெரிஞ்சு புரிஞ்சு குற்றமற வந்து படிக்கணும். அந்த மாதிரி குற்றமற படித்ததுக்கப்புறம் அந்த நூலில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதன்படி வந்து நடக்க வேண்டும் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. இரண்டாவது திருக்குறளை வந்து கவனிங்க. எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண் அப்படின்னா என்ன? நம்பர்ஸ், சரிங்களா? கணக்கு. எழுத்து அப்படின்றது தமிழ் எழுத்துக்கள், சரிங்களா? அதாவது வரி வடிவத்தில் எழுதக்கூடிய எழுத்துக்கள். இதை தான் வந்து எண் எழுத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரண்டு கண்கள் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அதாவது இப்போ நம்ம பிள்ளைகளை வந்து சொல்லுவோம், சரிங்களா? இரண்டு பிள்ளைகளை வந்து இரண்டு கண்களாக வந்து நினச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மனைவி வந்து ஒரு கண்ணாகவும் குழந்தைய வந்து ஒரு கண்ணாகவும் நினச்சிருக்கேன் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? எண்ணும் எழுத்தும். உங்ககிட்ட வந்து ரெண்டு கண் இருக்கு இல்லையா, அதில் ஒரு கண் வந்து எண் நம்பர்ஸாக வந்து இருக்கணும், இன்னொரு கண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுத்தாக வந்து இருக்கணும். இதுதான் வந்து சிறந்த கல்வி, சரிங்களா? உங்களுடைய இரண்டு கண்களை வந்து எண்ணும் எழுத்தாக கருத வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாரு. மூன்றாவது திருக்குறள், கண் உடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர். அதாவது ரொம்ப எளிமையான ஒரு குறள். நீங்கள் வந்து கல்வி கட்டுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற கண் வந்து உண்மையிலே வந்து அது வந்து கண்ணு தான். நீங்கள் படிக்கல அப்படின்னா உங்ககிட்ட வந்து கண் இருக்கு இல்லையா, அது வந்து கண் கிடையாது, புண் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உண்மையிலே தான். இப்போ நம்ம வந்து படிக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு பேருந்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை வந்து நம்ம வாசிக்க முடியுமா? அந்த பேருந்து வந்து என்ன ஊருக்கு போகுது அப்படின்னு வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா? ஒரு பெரிய கட்டடம் இருக்குது, அது என்ன கட்டடம், என்ன ஆஃபீஸு, அதுக்குள்ளே என்ன வேலை நடக்கும், இதை வந்து நமக்கு வந்து புரிய முடியுமா? ஒரு பேங்க் வந்து போகிறோம், ஒரு செலான் வந்து ஃபில் பண்ண சொல்கிறாங்க, நம்மளால் வந்து ஃபில் பண்ண முடியுமா? அப்படின்னா நம்மக்கிட்ட கண் இருக்குல்ல, அப்போ இதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ கண் இருந்தும் தெரியலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து கண்ணு கிடையாது, நீங்கள் படிக்கல, அதனால் வந்து அது புண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அடுத்து நான்காவது திருக்குறளை வந்து பார்க்கலாம். உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இந்த கல்வி அப்படின்ற அதிகாரத்தில் புலவர் தொழிலை பற்றி சொல்லக்கூடிய ஒரே ஒரு திருக்குறள் இந்த நான்காவது திருக்குறள் தான். என்ன சொல்றாங்க அப்படின்னா, உவப்ப அப்படின்னா மகிழ்ச்சி, சரிங்களா? தலைகூடி அப்படின்னா ஒன்று சேர்ந்து, அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருக்கும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்போது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். ஒரு புலவர்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், சரிங்களா? பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அந்த பிரிவை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது. இதுக்கப்புறம் இந்த புலவரை, இந்த இனிய சொல் பேசக்கூடியவரை, இந்த இலக்கிய வளம் படைத்தவரை இதுக்கப்புறம் நம்ம எப்போ சந்திக்க போகிறோம், இதுக்கப்புறம் எப்போ சந்தித்து நம்ம வந்து அந்த அறிவை வந்து நம்ம வந்து பெற்றுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு கவலை வந்து இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புலவரின் இயல்பு. புலவரோட சேர்ந்து இருக்கும் போதில் மகிழ்ச்சியாக இருக்கும், பிரியும் போதில் அந்த பிரிவை வந்து ஏற்றுக்கொள்ளாத மாதிரி வந்து இருக்கும். இதுதான் வந்து புலவரின் தொழில் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. ஐந்தாவது திருக்குறளை வந்து கவனிங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார் அப்படின்னா ஏழை, ஏக்கற்று அப்படின்னா என்னது? கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர். நல்லா வந்து கவனிச்சுக்கணும். இந்த திருக்குறளை பொறுத்தளவுக்கு உடையார் அப்படின்றது செல்வம், அதாவது பணக்காரர், இல்லார் அப்படின்றது ஏழை, ஏக்கற்று அப்படின்றது கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் அப்படின்னா, இப்போ ஒரு பணக்காரர்கிட்ட வந்து ஒரு ஏழை வந்து எப்படி வந்து ஒரு தாழ்ந்து பணிந்து நின்று வந்து உதவி வந்து கேட்பாரோ, அதே போல் இப்போ நம்ம வந்து ஒரு கல்வியை வந்து கற்க செல்கிறோம் அப்படின்னா அந்த கல்வியை வந்து ஒரு பணிவோட தாழ்ந்து கற்க வேண்டும். அது எந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை, நம்ம நிறைய படிச்சிருந்தாலும் ஒரு பாடத்தை பற்றி நமக்கு தெரியல, அந்த பாடத்தை வந்து சொல்லி கொடுக்குறாரு, அவர் வந்து கொஞ்சம் தான் படிச்சிருக்கிறாரு அப்படின்னாலும் அந்த பாடம் நமக்கு வந்து தெரியல இல்லையா? அதனால் அவர்கிட்ட வந்து நம்ம எதுவுமே படிக்காதது மாதிரி தாழ்ந்து பணிந்து அந்த கல்வி அறிவை வந்து பெறணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வந்து ஒரு லாயராக வந்து இருக்கோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம், நுகர்வோர் உரிமை சட்டம், இந்த மாதிரி எல்லா சட்டங்களையும் நம்ம கரைச்சி குடிச்சு வச்சுருப்போம். நமக்கு வந்து கம்ப்யூட்டர் வந்து தெரியாது. இப்போ வந்து நம்ம கம்ப்யூட்டர் படிக்க போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நான் வந்து லாயரு, எனக்கு நிறைய தெரியும் அப்படின்லாம் காமிக்காமல் கம்ப்யூட்டர் வந்து எனக்கு தெரியாது, இதை வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாழ்ந்து பணிந்து எவன் ஒருவன் கற்கிறானோ அவன் தான் வந்து சிறந்தவன், அந்த கல்வி தான் சிறந்த கல்வி அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு.
அடுத்து ஆறாவது திருக்குறளை வந்து பார்க்கலாம். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து அப்படின்னா என்ன? தோண்டும் அளவு. மாந்தர் அப்படின்னா மக்கள், மாக்கள் அப்படின்னா என்ன? விலங்கு. சரிங்களா? மக்கள் அப்படின்னா மாந்தர், மாக்கள் அப்படின்னா விலங்கு. அதாவது மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்டதான் நீர் வந்து சுரக்கும். அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க தான் அறிவு வந்து வளரும். நூலை வந்து கற்க கற்க அறிவு வளரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அறிவு வந்து நம்ம எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்னா, டெய்லி ஒன் ஹவர் நம்முடைய அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு புத்தகத்தை வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து நீங்க வந்து படிங்க. டெய்லி வந்து படிச்சுக்கிட்டே போங்க. ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் கழிச்சு பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். அதான் வந்து சொல்றாங்க. ஒரு மணற்பாங்கான இடத்துல நீங்க தோண்ட தோண்ட தண்ணி வந்து சுரந்துக்கிட்டே வந்து இருக்கும். அதே போலதான் நீங்க வந்து டெய்லி வந்து படிச்சுட்டே இருங்க. நீங்க கற்க கற்க அறிவு வந்து வளரும் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. ஏழாவது திருக்குறளை வந்து கவனிங்க. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. சாந்துணையும் அப்படின்னா என்ன? சாகும் வரையிலும். சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையிலும். கற்றவனுக்கு எந்த நாடும் தன் நாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும். இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரையில் கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து வினா வந்து எழுப்புறாரு. அதாவது இப்ப நல்லா படிச்சிருக்காங்க அப்படின்னா இப்ப அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களா இருக்கலாம். வட மாநிலத்துக்கு போனாவோ இல்லை வெளிநாட்டுக்கு போனாவோ அவங்களுக்கு வந்து படிக்க தெரியும், எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு வந்து தெரியும். சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸுக்கு போனாலும் சரி, மக்கள்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு புத்தகம் வாங்கி படிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அயல் நாடு மாதிரியோ அயல் மாநிலம் மாதிரியோ அவங்களுக்கு வந்து தெரியாது. எல்லாமே தன்னுடைய சொந்த ஊர் சொந்த நாட்டில் இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ படிக்காதவங்க இருக்காங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு எழுத்தை வந்து படிக்க தெரியாது, எழுத தெரியாது, ஒரு போர்டில் வந்து என்ன எழுதி போட்டிருக்காங்க அப்படின்றது படிக்க தெரியாது, எந்த ஆஃபீஸில் என்ன வேலை நடக்கும், அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அறிவுமே வந்து அவங்களுக்கு வந்து இருக்காது. அவங்க வந்து சொந்த ஊர்லேயே இருந்தாலும் அவங்க வந்து வேற ஒரு நாட்டில் இருக்கிற மாதிரி தான். சரிங்களா? அவங்களுக்கு தான் எதுவுமே தெரியாது. அதனால அவங்க வந்து வேற ஒரு நாட்டில் இருக்க மாதிரி தான், சொந்த ஊர் வந்து அவங்களுக்கு வந்து கிடையாது அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. எட்டாவது திருக்குறளை வந்து கவனிங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஏமாப்பு அப்படின்னா என்ன? பாதுகாப்பு. நிறைய கொஸ்டின்ல வந்து கேட்டிருக்கிறாங்க. ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளுக்கு பாதுகாப்பை தரும் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. அதாவது எங்க அப்பா வந்து ஆடு மேய்ச்சாரு. சரிங்களா? ஆடு மேய்க்க போகும்போதும் அதனுடைய கஷ்டம் என்ன அப்படின்றது வந்து எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அதுல வந்து தப்பிக்கிறதுக்கு நான் வந்து படித்தேன். சரிங்களா? இப்போ என்னுடைய மகன் வந்து ஆடு மேய்க்க போவானா? போக மாட்டான். கண்டிப்பாக என்னோட வந்து அதிகமாக படிப்பான். என்னுடைய பேரன் அதோட அதிகமாக படிப்பான். இதுக்கப்புறம் எழும் எல்லா பிறவிகளுக்கும் இந்த படிப்பு, இந்த கல்வி அப்படின்றது பாதுகாப்பை தரும் அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு. அடுத்து ஒன்பதாவது திருக்குறளை வந்து கவனிங்க. தாம் இன்புறுவது உலகின்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். காமுறுவர் அப்படின்னா என்னது? விரும்புபவர். தாங்கள் இன்பமடையும் கல்வியால் உலகம் இன்பமடைவதனை கண்டு கற்றவர் மென்மேலும் கற்க விரும்புவார். ஒருத்தர் வந்து நல்லா படிச்சுட்டாரு, அவர் படிப்பால இந்த உலகத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது, நிறைய பேர் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னா அவர் வந்து படிப்பை நிறுத்துவாரா? கிடையாது. மென்மேலும் வந்து படிப்பார். இப்போ நான் படிச்சிருக்கேன், என்னால் வந்து ஒரு இரநூத்தம்பது ஸ்டூடெண்ட் வந்து நல்லா படிக்கிறாங்க. இதில் வந்து ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ நாளைக்கு வந்து அரசாங்க வேலைக்கு போய் மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படின்னா நான் இதை வந்து கைவிடுவேனா? மாட்டேன். கண்டிப்பாக மென்மேலும் படிப்பேன், நான் படித்ததை மற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்றத தான் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. பத்தாவது திருக்குறளை வந்து கவனிங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. விழுச்செல்வம் அப்படின்னா என்னது? சிறந்த செல்வம். மாடு அப்படின்னா செல்வம், சரிங்களா? நம்ம சங்க காலத்துல மாடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம். ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆகாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து இந்த அசுரன் படம் வந்து பார்த்துருப்போம். தனுஷ் வந்து அவருடைய பையன்கிட்ட வந்து சொல்லுவார், நிறைய நிலங்கள் வச்சிருந்தாலும் அடுத்தவங்க வந்து அதை வந்து பறிச்சுக்கிடுவாங்க, நிறைய பணம் வச்சிருந்தாலும் அடுத்தவங்க அதை கொள்ளையடிச்சிருவாங்க, ஆனால் நீ படித்த படிப்பை மட்டும் யாராலும் உங்ககிட்ட இருந்து எடுக்கவோ பறிக்கவோ முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவார் இல்லையா? அது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. அதை தான் வந்து இங்கே வள்ளுவர் வந்து சொல்றாரு, கல்வி அப்படின்றது எப்பொழுதுமே ஒரு அழியாத ஒரு செல்வம் அப்படின்றத சொல்றாரு. ஓகே, கல்வி அப்படின்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்லாம் என்னென்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? கசடர அப்படின்னா என்ன அர்த்தம்? கசடு கூட்டல் அற அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். கசடு அப்படின்னா குற்றம், அற அப்படின்னா இல்லாமல், குற்றம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து வள்ளுவர் வந்து எதை எதை வந்து இரண்டு கண்கள் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஒன்னு வந்து எண்கள், இன்னொன்னு வந்து எழுத்து. அடுத்து கல்லாதவருடைய கண்கள் வந்து எதற்கு சமம் அப்படின்னு வந்து சொல்றாரு? புண்கள் அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்து உவப்ப அப்படின்னா என்னது? மகிழ. தலைக்கூட்டி அப்படின்னா ஒன்று சேர்ந்து. உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார் அப்படின்னா ஏழை, ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர். இந்த வார்த்தைகள் எல்லாம் அந்த திருக்குறளை கொடுத்து அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி, எக்ஸாம்பிளுக்கு இப்போ கடையர் அப்படின்னா கடையர் வந்து அண்டர்லைன் பண்ணி இதற்கான பொருள் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. கடையர் அப்படின்னா கடைசியில் இருக்கிறவர், கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர், கடையவர் அப்படின்னா கல்லாதவர். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கொடுப்பாங்க. அப்போ கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஆன்சர் வந்து எழுதணும். அடுத்து மாந்தர் அப்படின்னா என்னது? மக்கள். மாக்கள் அப்படின்னா விலங்கு. சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையிலும். அடுத்து ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு, காமுருவர் அப்படின்னா இன்புருவர், விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம், மாடு அப்படின்னா செல்வம். கல்வி அப்படின்ற அதிகாரத்துல இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான கொஸ்டின். மறுபடியும் மறுபடியும் கேட்கக்கூடிய வினாக்களும் இதுதான். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.